உலகையே ஆண்டவர்கள் என்று தமிழர்களை பெருமையாக பேசிக் கொள்கிறோம். ஆனால் இன்று ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிறோம். திட்டமிட்டு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. தமிழர்கள் வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் உலகையே ஆண்டு விடுவார்கள் என்று மற்றவர்களுக்கு பயம் போல. எல்லோரும் மறைமுகமாக சுகமாக உயர்ந்து விட்டார்கள். நம் தலைகளையே படிக்கலாக்கி உயரத்துக்கு சென்று விட்டார்கள். இன்று கபடியிலும் அதே நிலைமை தான். Pro Kabaddi இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நடைபெறுகிறது. Kabaddi தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு. Pro Kabaddi சீசன் பதினொன்று நடைபெறுகிறது. ஆனால் தமிழர்கள் ஆறு சீசன் பின் தான் இந்த புரோ கபடியில் இணைந்திருக்கிறார்கள். tamil தலைவாஸ் Kabaddi அணி தமிழ்நாட்டை மையப்படுத்தி உருவாகி இருக்கிறது. ஆனால் எத்தனை tamil வீரர்கள் விளையாடுகிறார்கள் என்றால் ஒன்று இரண்டு தான். ஒரு போற்றில் நன்றாக விளையாடும் வீரருக்கு அடுத்த போட்டியில் வாய்ப்புகள் இல்லை. tamil தலைவாஸ் என்றால் தமிழர்களுக்கு தானே முன்னுரிமை கொடுக்க வேண்டும். மற்ற வீரர்களுக்கு திறமை இல்லை என்று சொல்லவில்லை. சான்ஸ் கிடைத்தால் தானே Sachin Tendulkar ஏ. வாய்ப்புகள் கொடுக்காமல் எப்படி விளையாட்டில் சாதிக்க முடியும்? tamil தலைவாஸ் மட்டுமல்ல, இந்த சீசனில் பல அணிகளில் இருக்கும் தமிழக வீரர்களுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் வழங்குவதில்லை. அப்படி வழங்கப்பட்டாலும் தொடர்ந்து கொடுக்கப்படுவதில்லை. கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஓரிரு போட்டிகளில் கொடுத்து மீண்டும் பெஞ்சில் அமர வைத்து விடுகிறார்கள். தமிழனுக்கு என்று தான் விடிவு காலம் பிறக்குமோ? இந்த அரசியல் சதுரங்கத்தில் தமிழன் வெட்டி வெட்டி வீழ்த்தப்படுகிறான். குறிப்பாக Pro Kabaddi இந்த சீசனில் அப்பட்டமாக தெரிகிறது. தமிழர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவது. பாட்னா அணியில் தமிழக வீரர் sudhakar இருக்கிறார். இரண்டு போட்டிகளுக்கு முன்பாக அவரை இறக்குவதற்காக தயாராக இருக்க சொன்னார்கள். அவரும் தயாரானார். பின் பின்னர் வாய்ப்பு கொடுக்காமல் மீண்டும் பெஞ்சில் அமர வைக்கப்பட்டார். நேற்றைய போட்டியில் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் அவர் அவுட் ஆக அப்படியே அவரை நெஞ்சில் அமர விட்டுவிட்டனர். வர்ணனையாளர்கள் சொல்கிறார்கள், போட்டியில் விளையாட வீரர்களுக்கு களத்தில் சில நிமிடங்களாவது அல்லது ஓரிரண்டு ரைட் கொடுக்கும் பொழுதுதான் அந்த போட்டியாளர் சிறப்பாக செயல்பட முடியும். வெளியில் உட்கார வைக்கப்பட்டிருப்பவர் இப்போது இறக்கப்படுவோமா அல்லது இல்லையா என்ற மனநிலையில் இருப்பார். அவரை திடீரென்று இறங்குங்கள், விளையாடுங்கள், ரைட் பாயிண்ட் எடுங்கள் என்றால் உடனே அவர் உடல் அதற்கு தயாராக சில நிமிடங்கள் ஆகும். ஆனால் இந்த போட்டிகள் அப்படி இல்லை. பேரளவில் வாய்ப்பு கொடுப்பதாக தான் இருக்கிறது. ஒரு அணியின் நிர்வாகத்திற்கும் அதன் பயிற்சியாளருக்கும் ஒரு வீரரை எப்படி இறக்க வேண்டும் என்ற அடிப்படை நுணுக்கங்கள் தெரியாமல இருக்கும். இதனை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதும் அவர்களுக்கும் தெரியும். ஆம், நாங்கள் வேண்டுமென்றேதான் உங்களை வெளியே அமர வைக்கிறோம். இங்கு சொல்வது போலயே இருக்கிறது. இந்த அணி நிர்வாகத்தின் செயல்பாடுகள் மற்றும் பயிற்சியாளர்களின் செயல்பாடுகளும். இதற்கு தமிழக வீரர்களை நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாம். ஒரு சில வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைத்து அரசு வேலை என்று செட்டில் ஆகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது சற்று மகிழ்ச்சியாக இருந்தாலும், இன்னும் வாய்ப்புகள் கிடைத்தால் இன்னும் பலரும் பலன் பெறுவார்கள் என்று மனதிற்கு தோன்றுகிறது.